திருச்சி மாவட்டம் துறையூர் நெடுஞ்சாலைத்துறை அலுவலகத்தில் தேசிய சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. துறையூர் நெடுஞ்சாலை துறை உட்கோட்ட பொறியாளர் நல்லதம்பி தலைமையில் திருச்சி கோட்டம் துறையூர் சாலை பாதுகாப்பு கோட்ட சார்பில் தேசிய சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. தனியார் கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்ட விழிப்புணர்வு பேரணியானது முசிறி ரவுண்டான பகுதியிலிருந்து துவங்கியது. கல்லூரி மாணவ மாணவிகள் பதாகைகளை ஏந்தியவாறு தலைக்கவசம் உயிர்க்கவசம், சாலை பாதுகாப்பு சமூகத்தில் கூட்டு பொறுப்பு, வேகம் விவேகம் அல்ல, விழிப்புடன் பயணம் விபத்திலா பயணம் போன்ற வாசகங்களை பொருந்திய பதாகை ஏந்தியவாறு கோஷங்களை எழுப்பியவாறு பேரணியாகச் சென்றனர். பேரணியானது முசிறி ரவுண்டானா திருச்சி சாலை, உழவர்சந்தை, நீதிமன்றம், பேருந்து நிலையம் வழியாக நெடுஞ்சாலைத்துறை அலுவலகத்தை வந்தடைந்தது. நிகழ்ச்சியில் சாலை பாதுகாப்பு கோட்ட பொறியாளர் புவனேஸ்வரி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்.
அட்டன் பண்ணலாம். இல்லை சாதாரணமாக வரக்கூடிய கால்னா வீட்டில் போய் பேசிக்கலாம். அந்த காலுக்கும் மெசேஜுக்கும் ஏன் அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்கன்னு தெரியல. செல்ஃபோனுங்கிறது நமக்கு ஒரு கம்யூனிகேஷனுக்கு அவ்வளோதான் இல்லையா? ஸோ அதை எவ்வளோ மினிமமாக யூஸ் பண்ணோமோ அதை தான் யூஸ் பண்ணோம். இது வந்து டிராஃபிக்குக்கு, அதாவது ஆக்சிடென்ட் ஏற்படாமல் இருக்கிறதுக்கும் நல்லது, மற்ற விதமான நிகழ்வுக்கும் நல்லது. ஓவராக இந்த செல்ஃபோன் பார்த்துட்டு இந்த யங்கர் ஜென்ரேஷன் எப்போ பார்த்தாலும் செல்ஃபோன்லேயே தான் இருக்காங்க. ரோடை கிராஸ் பண்ணுற பொண்ணுங்களையும் நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன், பேசிக்கிட்டே தான் ரோடை கிராஸ் பண்ணுறாங்க. சிக்னலில் உக்கா பின்னாடி உட்காந்துருக்கிறவங்க பாருங்க, செல்ஃபோன் பேசிக்கிட்டு செல்ஃபோனை பார்த்துக்கிட்டு, அதை பார்க்காம நான் வந்து யாரையும் பார்க்க முடியல. ஸோ அது பொதுவாகவே நீங்கள் அவாய்ட் பண்ணுங்க. அடுத்தது வந்து எந்த வகையான வாகனத்தில் அதிகப்படியாக விபத்து ஏற்படுது அப்படின்னு பார்த்தா டூ வீலர்ஸ் தான் எடுத்து இப்போ அதுதான் அதிகமாகவும் யூஸ் பண்ணுறாங்க. அதிக வந்து ஃபேட்டலுக்கும் உள்ளாகுது. ஸோ அது எப்படி குறைக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது அது வந்து அதில் வந்து ஒரு ஏஜ் ரிலேட்டட் ஃபேக்டர்ஸும் இருக்குது. அதாவது எயிட்டீன் டு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்குள்ளே இருக்கிறவங்க கிட்டத்தட்ட ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து ஃபேட்டலுக்கு உள்ளாகிறாங்க. ஸோ இதுவே இன்டர் கனெக்டட் தான். இப்போ அந்த எயிட்டீன் எல்லாருமே வந்து பதினெட்டு வயசுக்கு மேலே தான் டூ வீலர் ஓட்டணும். அது உங்கள் பிரதருக்கு அண்டர் ஏஜில் ஓட்டினாலும் சொல்லுங்கள், அது உங்கள் பேரண்ட்ஸ்க்கு ஃபைன் உண்டு. யாரோட வண்டியோ அவங்களுக்கு ஃபைன் உண்டு. ஃபைன் கட்டலைன்னா மூணு மாதம் ஆறு மாதம் சிறை தண்டனை உண்டு. ஸோ பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கிறவங்க வண்டி ஓட்டினா அவங்க தங்கையோ தம்பியோ அந்த மாதிரி பண்ணாங்கன்னா நீங்கள் வந்து அவங்களுக்கு சொல்லுங்கள், இது தண்டனைக்குரியது. சில பேர் தெரியாமல் கூட இருக்கலாம், ஆனால் இது தண்டனைக்குரியது, நீங்கள் அப்படி ஓட்டக்கூடாது. ஸோ இப்போ பதினெட்டு வயசு ஆச்சு அப்படிங்கிறத மொதல் ஆசை வந்து வண்டி வாங்கணும்னு தோணுது. ஸோ வண்டி வாங்கணும்னா என்ன தோணுது? ஸ்பீடாக ஓட்டி பார்க்கணும், பைபாஸில் போகணும், சாகசம் பண்ணணும், இந்த மாதிரியான எண்ணங்கள் இருக்கிறதுனால தான் இந்த டூ வீலரும் இந்த ஏஜ் குரூப்பில் இருக்கிறவங்க ஃபேட்டலுக்குள்ளாகிறாங்க. அதுவும் வந்து இப்போ டூ வீலர் எதுக்கு?
ஒரு டிரான்ஸ்போர்ட்டுக்கு அவ்வளோதான். முன்ன மாதிரி நம்ம பஸ்ஸில் ஏறி ஒவ்வொரு இடம் போக முடியாது, எல்லாத்துக்கும் ஆட்டோ யூஸ் பண்ண முடியாது. ஸோ டூ வீலர் மஸ்ட்டு. அந்த டூ வீலரை நம்ம வந்து எதுக்கு பயன்படுத்துகிறோங்கிறதுல தான் இருக்குது. சும்மா வந்து ரேஸ் ஓட்டுறதுக்கும் சாகசம் பண்ணுறதுக்கும் சிக்ஸாக்காக ஓட்டுறதுக்கும் ஸோ அதுக்கெல்லாம் வந்து நம்ம வந்து டூ வீலரை யூஸ் பண்ணக்கூடாது. முதல்ல நீங்கள் டூ வீலர் நல்லா ஓட்ட கற்றுக்கணும், பழகிக்கணும். உங்கள் வீட்டில் இருக்கிற வண்டியில் ஓட்டு பழகுங்க. உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளோ அந்த வண்டியை வாங்குங்க. அதாவது உயரம் அதிகமாக சீனுக்காக அது இப்போ இதில் அப்படியே மொதல் மாடி ரெண்டாவது மாடி வச்ச மாடிலாம் வண்டி இருக்குது. ஸோ அதை தான் நம்ம ஓட்டி பார்க்கணும் அப்படின்னு உங்கள் பேரண்ட்ஸை கட்டாயப்படுத்துறது. அது அதிகப்படியாக காசு போட்டு வண்டி ஓட்டினா தான் அந்த டிஸ்டன்ஸை நம்ம ரீச் பண்ண முடியுமா? இல்லை, ஒரு எக்ஸலில் போனாலும் நம்ம ட்ராவல் பண்ணலாம். ஸோ உங்கள் கம்ஃபர்ட்டு, உங்களுக்கு எது வந்து கம்ஃபர்ட்டாக இருக்கும், உங்கள் காலுக்கு எது எட்டும், எந்த வண்டி சேஃப்டின்னு ப்ரிஸ்கிரைப் பண்ணுறாங்க, நீங்கள் அதை தான் பார்க்கணும். அந்த சீனெல்லாம் பார்க்காம இல்லையா, நம்ம வந்து எதுக்கு ஓட்டுறோம், நம்ம ஒரு இடத்துக்கு போகணும், அதுக்கு தேவை, அதை மட்டும் நம்ம நினைவில் வச்சாவே இந்த டூ வீலரால் ஏற்படக்கூடிய விபத்து, இந்த எயிட்டீன் டு தேர்ட்டி ஃபைவ்க்குள்ளே இருக்கிற ஏஜ் குரூப்பில் இருக்கிற அந்த ஃபேட்டாலிட்டிஸை நம்ம குறைக்கலாம். ரெண்டாவது twenty five to thirty five இயர்ஸில் இருக்கிறவங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து நமக்கு ஆக்சிடென்ட் ஏற்படுது. ஏன்னா அந்த டைமை வந்து அந்த டிராவலில் அட்ஜஸ்ட் பண்ணதுனாலையும் விபத்துகள் ஏற்படுது. இது எப்படி தவிர்க்கலாம்னா சீக்கிரம் கிளம்புங்க, பொறுமையாக வண்டி ஓட்டுட்டு போங்க, சேஃபாக ரீச் பண்ணுங்க. ஸோ இதில் வந்து அந்த டைமிங் தான் முக்கியம். கொஞ்சம் பொ சீக்கிரமாக நம்ம வேலையில முடிச்சுட்டு கிளம்ப தயாராகணும். ஸோ அதே மாதிரி இதில் வந்து இப்போ உங்களுக்கே தெரியும், இப்போ போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்திருக்காங்க, டிரான்ஸ்போர்ட் வந்தாங்க, நாங்கள் வந்திருக்கோம். அதில் அஞ்சு டிபார்ட்மெண்ட்டும் இன்வால்வ் ஆகுது. இன்ஜினியரிங் நாங்கள், ரோடு டிசைன் இதுக்கெல்லாம், அப்புறம் எஜுகேஷனுங்கிறது அது அவங்க வந்து பாடத்திலேயே ஒரு சேஃப்டிங்கிறத, ரோட் சேஃப்டிங்கிறத ஒரு சப்ஜெக்டாக கொடுத்து, ஒரு சாப்டராக கொடுத்து பசங்க எப்படி ரோட்டில் நடக்கணும், வாக் பண்ணணும் சேஃப்டியா அப்படிங்கிறத சொல்ல வைக்கிறாங்க. அப்புறம் என்ஃபோர்ஸ்மெண்ட்டு, அது போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு, அவங்க ரூல்ஸ் பிரகாரம் நடக்கிறாங்களா அப்படிங்கிறத அவங்க பார்க்குறாங்க. ஸோ அவங்கள பார்த்தா தான் பாதி பேர் ஹெல்மெட் எடுத்து தலையிலேயே போடுறாங்க. ஸோ நமக்காக நம்மன்னு இருக்கணும் இல்லையா, மற்றவங்களுக்காக செய்கிறோம் அப்படின்னு பண்ணக்கூடாது. அடுத்தது எமர்ஜென்சி சர்வீசஸ், அது சுகாதாரத்துறை, அது இன்வால்வ் ஆகுது. உங்களுக்கு எமர்ஜென்சி சர்வீசஸ்னாவே முதல்ல ஞாபகம் வருது ஆம்புலன்ஸ் தான். ஆம்புலன்ஸ் வந்து உடனே ஒரு விபத்து ஏற்பட்டுச்சுன்னா அது துரிதமாக செயல்பட்டு அவங்கள கொண்டு போய் சேர்க்கறதுக்கு, அந்த உயிரிழப்பை தடுக்கிறதுக்கு, இல்லை டிசபிலிட்டிஸ் ஆயிடுறாங்க, அவங்கள ஆம்புலன்ஸில் கூட்டி கொண்டு சேர்க்கறது அந்த இதை செய்கிறாங்க. டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டு வெஹிக்கிளோடைய கண்டிஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணி சொல்கிறாங்க. ஸோ அஞ்சு டிபார்ட்மெண்ட்டு இன்வால்வ் ஆகுது. அப்படியும் ஏன் நாங்கள் உங்ககிட்ட வந்து இதை சொல்கிறோம் அப்படின்னா, செயல்படுத்த போகிறது நம்ம தான். டிபார்ட்மெண்ட்டில் கவர்மெண்ட்டில் எவ்வளோ சொல்லலாம், எவ்வளோ சலுகை கொடுக்கலாம், எத்தனையோ விழிப்புணர்வு ஏற்படுத்தலாம், எல்லாம் பண்ணாலும் உங்க நம்ம தான் அதை வந்து செயல்படுத்தணும். நம்ம செயல்படுத்தாத அந்த அலட்சியம், அல்லது அசட்டு தைரியம். இப்போ நிறைய பேர் பார்த்தோம் டூ வீலரில் ஹெல்மெட்டே போடாமல் வராங்க. அது அலட்சியம்னு சொல்கிறதா, ஒரு அசட்டு தைரியம், நமக்கு ஒன்றும் ஆகாது அப்படிங்கிற மாதிரி. அது எல்லா நேரமும் நமக்கு சாதகமாக இருக்கும்னு சொல்ல முடியாது. அதனால ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்க. முதல்ல டிராஃபிக் சைன் இருக்குது, டிராஃபிக் ரூல்ஸ் இருக்குது. அதே மாதிரி டூ வீலர்னால் ஹெல்மெட் போடணும், காரில் போகிறவங்க சீட் பெல்ட்டு போடணும், ஆம்புலன்ஸுக்கு வழி விடணும், ஃபுட்பாத்தெல்லாம் கொடுத்துருந்தா அதில் தான் நம்ம ட்ராவல் பண்ணணும், வளைவுகளெல்லாம் நம்ம ஸ்பீடை குறைச்சி போகணும், அதே மாதிரி பெடஸ்ட்ரியன் கிராசிங்கில் தான் நம்ம கிராஸ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரியான ரூல்ஸுகளையும் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஸோ இப்போ எல்லாரும் சேர்ந்து தான் நம்ம இந்த விகிதத்தை குறைக்கணும். ஆக்சிடென்ட்டோட விகிதம் இப்போ நமக்கு எவ்வளோ இருக்குது, அதை வந்து பாதியாக கொண்டு வரணும். ஒரு இடத்துல ப்ரோக்ராம் பண்ணும்போது கூட ஒரு இன்ஸ்பெக்டர் சொன்னார், அதாவது கொலையா கொலை செய்யப்பட்டு இறந்தவர்களுடைய எண்ணிக்கையை விட இந்த மாதிரி ஆக்சிடென்ட்ல இறக்குறவங்கள எண்ணிக்கை அதிகமாக போயிட்டுருக்குங்கிறாங்க. ஸோ இதுவும் ஒரு வகையான கொலை தான். ஸோ அதை குறைக்கிறதுக்கு நம்ம எல்லாரும் உறுதி எடுப்போம், சீக்கிரமாக கிளம்புவோம், பொறுமையாக ட்ராவல் பண்ணுவோம், சேஃபாக ரீச் பண்ணுவோம். நம்ம தமிழ்நாட்டில் ஜீரோன்னு கொண்டு வரணும். அது முடியாட்டி இப்போதைக்கு நம்மளுடைய எய்மு இருக்கிற ஆக்சிடென்ட்லேருந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டாவது நம்ம இந்த ஆக்சிடெண்ட்டை குறைக்கணும். அதை நீங்கள் தான் செயல்படுத்தி கொடுக்கணும். அதுக்காக தான் உங்களை கேட்க வந்திருக்கோம். உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் சொல்லுங்கள், டூ வீலர் எடுத்தால் ஹெல்மெட் போடணும். அது உங்கள் சிஸ்டராக இருந்தாலும் சரி, பிரதராக இருந்தாலும் சரி, ஃபாதராக இருந்தாலும் சரி, இல்லை சித்தப்பா பெரியப்பா யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கெல்லாம் சொல்லுங்கள், எடுத்து சொல்லுங்கள், நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம நம்மளால் விபத்துகள் ஏற்பட நாம காரணமாக இருந்துடக்கூடாது. அதுக்கு நம்ம பாதுகாப்பாக, நாமளும் பாதுகாப்பாக பயணம் செஞ்சு மற்றவங்களையும் பாதுகாப்பாக பயணம் செய்ய வைப்போம்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் என்னுடைய ஒரே இதோ இதோட முடித்துக் கொள்கிறேன். எல்லாரும் வந்து இதை தயவு செய்து செயல்படுத்துங்க, ஃபாலோ பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். Thank you.
இந்நிகழ்ச்சியில் சாலை பாதுகாப்பு உதவி பொறியாளர் கார்த்திகா, துறையூர் உட்கோட்ட பொறியாளர் நல்லதம்பி, உதவி பொறியாளர் சோலை முருகன், சாலை ஆய்வாளர்கள் சுரேஷ், விசுவாசம், அன்பழகன், சத்தியசீலன் பஞ்சவர்ணம், ராஜேந்திரன் மற்றும் அலுவலக கண்காணிப்பாளர் பாலசுப்ரமணியன், உதவி காவல் ஆய்வாளர் ராஜேஷ்குமார், போக்குவரத்து காவலர்கள், அலுவலக பணியாளர்கள், சாலை பணியாளர்கள் மற்றும் தனியார் கல்லூரி மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர்.